thank yeah. you இதுக்கு முன்னாடி ஒரு வகுப்பில் பொருள்களெல்லாம் எப்படி பத்திரமாக பாதுகாப்பாக வச்சுக்கணுன்னு பார்த்தோம் இல்லையா இன்னைக்கு வேறே ஒன்றை பத்திரமாக பாதுகாப்பாக எப்படி வச்சுக்கிறதுன்னு பார்க்கலாமா ஆ அது என்ன தெரியுமா நம்மளதான் நம்மள நாமளே எப்படி பத்திரமாக பாதுகாப்பாக பார்த்துக்கறதுன்னு பார்க்கலாம் ஆ உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்கள் நீங்கள் உங்களை பார்த்துக்கிறீங்களா சரி எப்படி எல்லாம் பாத்துக்கிறீங்க யாரெல்லாம் சொல்றீங்க உங்களை நீங்களே நான் என்ன நான் பத்திரமா பாத்துக்கிறேன் பாதுகாப்பா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க எப்படி எல்லாம் சொல்லுங்கள் சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்கள் நீங்க சொல்லுங்க உங்களை நீங்க பத்திரமா பாத்துக்கிறீங்களா ஆ எப்படி பாத்துக்கிறீங்க உங்களை கீழே விழாம பாத்துக்கிறீயா ஆமாம் சரிதானே தட்டலாம் ஆ வேற யார் எப்படி பாத்துக்கிறீங்க நீங்க சஞ்சித் குமார் உங்களை நீங்க பாத்துக்க மாட்டீங்களா பார்த்துப்பீங்க எப்படி பார்த்துப்பீங்க அவ கீழே விழாம பார்த்தா நீங்க தண்ணியில விழாம பார்த்துப்பீங்களா சரி வேற யார் எப்படி பார்த்துப்பீங்க சரி உங்களை வேற யார் பாதுகாப்பா பாத்துக்கிறா அங்க வாங்க அம்மா பத்திரமா பாதுகாப்பா பாத்துக்கிறதுனால நாம நம்மள எதை பாத்துக்கிறோம்னே தெரியல இல்ல அம்மா எப்படி எல்லாம் உங்களை பாதுகாப்பா பாத்துக்கிறாங்க நீங்க சொல்லுங்க சஞ்சய்

சரி அப்போ அம்மா நிறையா பார்த்துக்கிறாங்க அம்மாவை விட உங்களை யார் நல்லா பார்த்துக்க முடியும் அம்மாவை விட அப்பா நல்லா பார்த்துப்பாங்களா ஆ சரி அப்பா எப்படி எல்லாம் பார்த்துக்கிறாங்க நீங்கள் சொல்லுங்கள் கனிஷ்ராஜ் நல்லா பார்ப்பாங்க சரி அப்பா அம்மாவை விட உங்களை நல்லா பார்த்துக்கிறவங்க யாராவது இருக்காங்களா அண்ணா அப்பா அம்மா அண்ணன் இவங்களையும் தவிர உங்களை நல்லா இன்னொருத்தவங்க இருக்காங்க அவங்க அக்கா அண்ணன் அப்பா அம்மா பாட்டி தாத்தா மாமா அத்தை இவங்க விட சித்தி சித்தி ஆசிரியர் இவங்க எல்லாரையும் விட அத்தை மாமா இவங்க எல்லாரையும் விட பெரியம்மா இவங்க எல்லாரையும் விட மாமா அவங்க எல்லாரையும் விட சொல்லுங்க ரிதீஷ் நல்லா சத்தமா சொல்லுங்க என்ன சொன்னார் கை தட்டுங்க அம்மா உங்களோட எவ்வளவு நேரம் இருக்காங்க காலையில தூங்கி எழுந்தவொடனே இருப்பாங்க மறுபடியும் நீங்க பள்ளியில இருந்து வீட்டுக்கு போன பிறகு அம்மா உங்களோட இருப்பாங்க இல்லையா அதே மாதிரிதான் அப்பா தாத்தா பாட்டி ஆசிரியர் எல்லாருமே உங்களோட எவ்வளோ நேரம் இருப்போம் நீங்க பள்ளிக்கு வரும்போது எங்க வகுப்புறைக்கு வரும்போது நான் உங்களோட இருப்பேன் மற்ற நான் உங்களோட இருப்பேனா இருக்க மாட்டேன் கூடியது யாரு நீ அம்மா உங்களோடயே இருப்பாங்களா இப்ப நீ பள்ளிக்கு ஆ இப்ப உன்னோட அம்மா இல்ல இல்ல இப்ப உன்னோட இருக்கிறது யாரு நீ தான் எல்லாருக்குமே எப்போதுமே நம்மோடையே இருக்கக்கூடியது யாருன்னா சரியா ஆ சொல்லிட்டார் பாதுகாப்பா பாத்துக்கணும் நாம தான் எப்பவுமே நம்ம கூட இருக்கிறோம்ல அப்போ நாம தான் எந்த நிலைமை வந்தாலும் நம்ம என்ன செய்யணும் நம்மள பாத்துக்க கத்துக்கணும் ஏன்னா நாம என்ன பண்ணிட்டோம் அம்மா துணி துவச்சு தருவாங்க அம்மா உடை மாத்தி விடுவாங்க அம்மா குளிப்பாட்டிடுவாங்க அம்மா சாப்பாடு ஊட்டிடுவாங்க அப்பா கொண்டு வந்து விடுவாங்க ஆஹ் அம்மா சமையல் செஞ்சு கொடுப்பாங்க ஆஹ் நீயே குளிச்சுப்பியா நல்லது அம்மா எதுவுமே பண்ண மாட்டாங்கன்னு சொல்றதும் உண்மையா தெரிலையேடா கண்ணா நீ ஏவா சமைச்சிக்கிற நீயும் சமைப்ப சரி அம்மாவுக்கு உதவியா நீயும் எல்லா வேலையும் செய்வேன்னு சொல்ற சரி உம் நல்லது நல்லது இப்ப நாம என்ன வேலை செய்யறோம் ரெண்டாவது வேலை செய்யறோன்றது நம்மள நமக்கு பாத்துக்க தெரியுதா பாத்துக்க முடியுதா நம்ம அம்மாவை விட அப்பாவை விட மத்தவங்களை விட நாம நம்மள எப்படி பாத்துக்கிறது எப்படி பத்திரமா பாதுகாப்பா எப்படி இருக்கிறது கொஞ்சம் பேசலாமா ஹரிதாவை இப்படி தொட்டு பேசினா இல்லையா ஹரிதா அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா பிடிக்கலையா நான் இப்படி பேசினேன்ல உங்களை தொட்டு பேசினேன்ல அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா பிடிக்கலையா பிடிக்கலையா பரவாயில்ல சொல்லுங்க பிடிக்கலைன்னா பிடிக்கலன்னு சொல்லலாம் பிடிக்கலையா பிடிச்சிருக்கு சரி இப்போ யாராவது உங்களை அம்மாவோ அப்பாவோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப நெருக்கமானவங்க உங்களுக்கு ஏற்கனவே நல்லா பழக்கமானவங்க உங்களே இப்படி தொட்டு அல்லது இப்படி தடவி உங்களை கொஞ்சி பேசுவாங்க இல்லையா அது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா அது பாதுகாப்பான தொடுதல் சில பேர் தொடும்போது ஏன்னே காரணம்லாம் தெரியாது ஆனால் அவங்க தொடர்றது நம்மளுக்கு பிடிக்காது ஏதோ ஒரு பாதுகாப்பு இல்லாத மாதிரி இருக்கும் பிடிக்கல அல்லது ஏதாவது குழப்பமாக இருக்கும் இவங்க தொடர்றது நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும் அப்படி யாராவது உங்களை தொடராங்கன்னா அது பாதுகாப்பற்ற தொடுதல் அதாவது குட் டச் பேட் டச் சொல்லுவாங்கல்ல அது மாதிரி உங்களுக்கு பிடிக்காத தொடுதல் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்காக இப்ப மருத்துவர்கிட்ட போறீங்க மருத்துவர்னா யாரும் தெரியுதா மருத்துவர் கிட்ட போறீங்க போகும்போது உங்களுக்கு மருத்துவரை பார்த்தா ஒரு பயம் இருக்கும் ஏன் ஊசி போட்டுருவாரு அப்படின்னு அப்ப அவரை பார்த்தா பயமா இருக்குன்றதுக்காக அது வந்து நாம தவறான தொடுதல்னு சொல்ல முடியுமா எதுக்கு நம்மளை தொடுறாரு ஊசி எதுக்கு போடுறாரு ஜுரம் வந்தாலோ இல்லை ஏதாவது உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவார் ஊசி போட்டு என்ன செய்வார் சரி பண்ணுவார் இல்லையா நம்மளை சரி பண்றதுக்காக நம்மளுக்கு வந்து மருத்துவர் நம்மளை தொட்டு சரி பண்றதுக்காக என்ன முயற்சி எடுக்கிறாரோ அதை நம்ம என்னன்னு நினைக்க முடியாது இது தப்பான தொடுதல் இது வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது இல்லையா ஆனா சில பேர் தொடர்ந்து நமக்கு பிடிக்காது அவங்க தொடரே நமக்கு வேணாம் இது தொட வேணாமே அப்படின்னு தோணும் அது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அது பாதுகாப்பற்ற தொடுதல் அது அப்படி தொடக்கூடாது உங்களுக்கு பிடிக்கலன்னா உங்களை யாரும் என்ன பண்ணக்கூடாது ஏன்னா உங்க உடம்பு இருக்கு இல்லையா அது யாருக்கு உரிமையானது ஆஹ் உங்கள் உடம்பு உங்களுக்கு தான் முதல்ல உரிமையானது அப்புறம் தான் அப்பாவுக்கு அம்மாவுக்கு எல்லாமே சரியா அப்போ உங்களுடைய உடம்பு யாருக்கானது உங்களுக்கானது அப்ப யார் அதை பத்திரமா பாத்துக்க முடியும் நாம தான் பாத்துக்கணும் அப்போ உங்களுக்கு அந்த மாதிரி யாராவது பிடிக்காத மாதிரி தொடுறாங்கன்னு வச்சுக்கோங்களே அப்ப அங்க நம்ம என்ன செய்யறது அவங்க பெரியவங்களா இருக்காங்க நீங்க குட்டி குட்டி பிள்ளைகளா இருக்கீங்க இல்லையா அப்ப உங்களுக்கு பிடிக்காத மாதிரி யாரோ தொடுறாங்க அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க என்ன கண்ணு பண்ணு பிடிக்காத மாதிரி தொட்டா தூரம் தள்ளி போயிடுவியா கை தட்டுமா அவளுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலே அவங்க தொடர்ந்து பிடிக்குதுன்னா போகலாம் பாதுகாப்பாக இருக்கு அப்படின்னா போகலாம் தெரிஞ்சவங்க தான் ஆனால் அவங்க தொடர்ந்து நமக்கு பிடிக்கல பாதுகாப்பா இல்லை ஏதோ வித்தியாசமா இருக்கு குழப்பமா இருக்கு அப்படின்னா என்ன பண்ணலாம் தெரிஞ்சவங்களாக இருந்தாலுமே நம்ம உறவுக்காரங்களாகவும் இருக்கலாம் உறவுக்காரங்க இல்லாமல் தெரிஞ்சவங்களாகவும் இருக்கலாம் ஆனால் அவங்க தொடர்ந்து உங்களுக்கு மனசுக்குள்ளே ஏதோ பிடிக்கல குழப்பமா இருக்கு அப்போ அந்த இடத்த விட்டு போகலாமா போகக்கூடாதா குழப்பமா எந்த தொடுதல் இருந்தாலும் உங்ககிட்ட ஏதோ நடந்துக்கிற மாதிரி உங்களுக்கு சில சமயம் யாராவது உங்களுக்கு தவறான காணொலி வீடியோலாம் அவங்களோட ஃபோனில் படம் காட்டுறவா அப்படின்னு சொல்லி தவறான படங்கள்லாம் எதாவது ஏதாவது காமிச்சாங்கன்னா தனியா வா விளையாடலாம் யாருக்கிட்டையும் சொல்லாத நீ என் கூட வரேன்னு யாருகிட்டயும் சொல்லாத அப்படின்லாம் யாராவது சொன்னா அதெல்லாம் தவறான தொடுதலோட சேர்ந்ததுதான் அப்போ அங்கே நீங்கள் என்ன செய்யணும் ஆ இப்போ உங்களை யாராவது அப்படி கூப்பிட்டா நீ வா நம்ம தனியாக கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்கன்னு வச்சுக்கோ அப்போ நீ என்ன பண்ணணும் அவங்கக்கிட்ட நீ வந்து முதல்ல முடியாது அப்படின்னு மறுக்கணும் என்ன செய்யணும்னா மறுக்கணும் என்ன செய்யணும் மறுக்கணும் முடியாது நோ செய்ய மாட்டேன் அப்படின்னு நீங்கள் மறுக்கணும் அதுக்கப்புறம் நம்ம அனுஷ்கா சொன்னாங்க இல்லையா இருந்து உடனடியா என்ன பண்ணிடணும் ஆ போயிடணும் மறுத்துட்டு அடுத்தது செல் செல் தான் அந்த இடத்த விட்டு என்ன பண்ணிடணும் போயிடணும் அதுக்கப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னா யாராவது உங்களுக்கு பாதுகாப்பானவங்க இருப்பாங்க இல்லையா அது அம்மாவா இருக்கலாம் அல்லது ஆசிரியரா இருக்கலாம் பாட்டியா இருக்கலாம் தாத்தாவா இருக்கலாம் உங்களுக்கு பாதுகாப்பா உங்களை ரொம்ப உங்களுக்கு அடுத்தது பத்திரமா பாத்துக்கிறவங்க யாரையாவது நினைப்பீங்க இல்ல அவங்க கிட்ட போய் நீங்க சொல்லணும் எனக்கு அவங்க என்கிட்ட இப்படி நடந்துக்கிறாங்க அது எனக்கு பிடிக்கலை அப்படிங்கறத என்ன செய்யணும் நீங்க சொல்லணும் சரியா அப்ப முதல்ல நீங்க செய்ய வேண்டியது ஏதாவது தவறான ஒரு செயலை பார்த்தா என்ன செய்யணும் மறுக்கணும் உடனடியா அங்க இருந்து என்ன செய்யணும் செல்லணும் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் சொல்லணும் இது தான் உங்களுக்கு பாதுகாப்பு விதிகள் சரியா மறு செல் சொல் இது மூன்று பத்திரமா பாதுகாக்கும் சரியா இந்த மூன்று விதியையும் நீங்க எப்பவுமே கடைபிடிக்கணும் உங்களுக்கு பிடிக்காதது நடக்கும்போது இந்த மூன்று விதியையும் என்ன பண்ணணும் நீங்க கடைபிடிக்கணும் நீங்க செய்யணும் இது செஞ்சா உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது உங்களை நீங்க பத்திரமா பார்த்துக்கலாம் சரி இப்போ நீங்க அப்படி உங்களை பத்திரமா பாத்துக்கிறீங்களான்னு நான் சோதனை செஞ்சு பார்க்கட்டுமா எப்படி சரி இப்போ ஒரு சிலர் வந்து உங்ககிட்ட பேச போறாங்க அப்போ நீங்கள் அந்த பாதுகாப்பு விதியெல்லாம் சரியாக கடைபிடிக்கிறீங்களான்னு நான் பார்க்குறேன் உங்களுக்கு தெரியும் இல்லையா முதல்ல மறுக்கணும் அப்புறம் செல்லணும் சொல்லணும் அதெல்லாம் செய்கிறீங்களா இல்ல வேற ஏதாவது பண்றீங்களான்னு பாக்கலாமா நல்லா இருக்கியா நான்தான் உங்க அப்பாவோட ஃப்ரெண்டு வா ஏன் வண்டி இல்லை நான் உனக்கு கூட்டு போறேன் உங்க வீட்டுக்கு சரிவா போலாம் ஏன் வேற யாரும் இல்லைடா உனக்கு ஒரு கிஃப்ட் கூட வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு ஏ நான் உங்க அப்பாவோட ஃப்ரெண்டு தான் பாப்பா எனக்கு ஒரு உதவி செய்யா பாப்பா பாப்பா எனக்கு ஒரு உதவி செய்யா அந்த பக்கத்து தான் எங்க வீடு இருக்கு என் கூட வாரியா வயசானப்பா தள்ளாத வயசு கொஞ்சம் கூட வாப்பா நான் ஒன்று ஒன்றும் பண்ண மாட்டேன் உனக்கு சாக்லேட்லாம் தரேன் பாப்பா ஏ வாப்பா நான் ஒன்னும் ஒண்ணும் பண்ண மாட்டேன் வாப்பாப்பா பரவாயில்ல வாப்பாப்பா வா போலாமா தம்பி நான் சொல்றது நீ செய்யணும் வேற யாருக்கிட்டயும் சொல்லக்கூடாது சரியா நான் சொல்றதெல்லாம் செய்யா வான்னும் இல்ல வாடா வரலன்னா பார் வரியா வரலையா சரி இது யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது சரியா இப்ப நான் உன்னை என்ன சொன்னேன்னு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது சரியா போ இப்போ சில பேர் வந்தாங்க இல்லையா வந்து சஞ்சித் கிட்ட என்ன பண்ணார் ஒருத்தர் வண்டியில வா கூட்டி போறேன் அப்படின்னு சொன்னார் சஞ்சித் என்ன பண்ணிருக்கணும் அவங்க வீடு தூரம் தானே கூட போயிருக்கலாம்ல அவர் தான் அப்பாவோட நண்பர் தானே சொன்னார் கூட போயிருக்கணுமா வேணாமா அவன் என்ன பண்ணான் பயந்து ஓடி போயிட்டான் இப்ப பயந்து ஓடினது சரியா அல்லது அவர் யாருனே தெரியாது ஆனா அப்பாவோட நண்பர்னு சொல்றாரு வரும்போதே பரிசெல்லாம் வேற எடுத்துட்டு வந்திருக்கேன்றாரு அவர் கூப்பிட்டா போகலாமா போக போகலாமா சரி யார் போக கூடாதுன்னு சொல்றீங்க சஞ்சித் நீ என்ன சொல்ற நீ போக இப்போ இவங்க எல்லாம் போக கூடாதுன்றாங்க சரி போகணும்னு சொல்றது யாரு நீங்க ரெண்டு பேரும் போகலான்னு சொல்றீங்களா சரி இப்போ அவங்க யாருன்னே தெரியல இல்லையா அவனுக்கு வரைக்கும் அவங்க அப்பாவோட நண்பர் பார்த்ததே இல்லை அவர் வண்டியில் உட்கார வச்சு வேற எங்கேயாவது கூப்பிட்டு போயிட்டா என்ன பண்ணுவேன் அப்புறம் நீ போகலான்னு சொல்றியே அப்போ உனக்கு யாருன்னே தெரியாதவங்க ஏதாவது பரிசெல்லாம் கொடுத்து ஆசை காமிச்சு வரியா அப்படின்னு கூப்பிட்டா போகலாமா போக போகூடாது சரியா அவங்க அப்படின்னா அதுவும் உங்க பள்ளியில இருந்து கூப்பிட்டுக்கணும்னா உங்க அப்பாவோ அம்மாவோ தானே வந்து வழக்கமா கூப்பிட்டுப்பாங்க அப்ப அவங்களே இன்னைக்கு வருவாங்கன்னு காத்து அதுக்கு பதிலா யாராவது கூப்பிட்டாங்க இல்லாத அப்பா அம்மா வந்து கூப்பிட வர நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ ஏன் உங்களை வந்து கூப்பிட்டு போறதுக்கு வருவாங்க இல்லையா வழக்கமா இன்னைக்கு வரதுக்கு நேரம் ஆயிடுச்சு அதுக்கு பதிலா வேற ஒருத்தவங்க வந்து வாங்க போலான்னு கூப்பிட்டா அப்பவும் நீங்க என்ன செய்யக்கூடாது உங்க அப்பா அம்மா என்ன வர்றதுக்கு நேரம் ஆனாலும் அவங்களால வர அவங்க உங்கள் கிட்ட வந்து சொல்லிருப்பாங்க எனக்கு பதிலா இன்றைக்கி வேற ஒரு நண்பர் வராரு அவங்களோட அனுப்புங்கன்னு சொல்லியிருப்பாங்க அப்படி சொன்னா மட்டும்தான் நீங்க என்ன செய்யணும் அப்படி இல்லாமல் உங்களை யாராவது இடையில வந்து உங்களுக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க கூப்பிட்டா போக கூடாது அதான் அக்கா கூட போலாம் ஆனா தெரியாதவங்க முன்ன பின்ன தெரியாதவங்க வந்து வண்டியில போலான்னு கூப்பிட்டா போலாமா சரி சஞ்சித் கூப்பிட்டதுக்கு அவன் போகல அவனுக்கு கை தட்டி இல்லாமா அடுத்தது அனுஷ்கா ஒரு வயசான பாட்டி தானே பாவம் என்ன கேட்டாங்க உதவி தானே கேட்டாங்க எங்க வீட்டுக்கு வான்னு தனியா வா போலான்னு கூப்பிட்டாங்கல்ல உதவி செய்யு கூப்பிட்டாங்கல்ல போகலாமா போக கூடாதா நீ என்ன சொல்ற அனுஷ்கா போலாமா அப்ப நீ போகாமட்டது தப்பாயிடுச்சோ நீ என்ன சொல்ற சஞ்சீத் போனா தப்பா ஏன் பாட்டியா இருந்தாலும் அவங்க நமக்கு யாருன்னு தெரியல தெரியுமா உனக்கு உங்களுக்கு யாருக்காவது முன்னாடி பார்த்துருக்கீங்களா பார்க்கல அவங்க பாட்டியாக இருந்தாலும் சரி வயசானவங்களோ சின்ன வயசோ யாராக இருந்தாலும் உங்களுக்கு தெரியாதவங்க உங்களை தனியாக கூப்பிட்டா நீங்கள் என்ன செய்யக்கூடாது போகக்கூடாது அப்போ அனுஷ்கா போகாமல் இருந்தது சரியா தப்பா அப்போ அவளுக்கு என்ன பண்ணிடலாம் அடுத்தது ரித்தீஷ் ரித்தீஷ் இவர் வந்து என்ன பண்ணாரு மிரட்டி கூப்பிட்டாரு இல்லையா மிரட்டி கூப்பிட்டாருல ரிதீஷ் மிரட்டி கூப்பிட்டா பயமா இருக்கும்ல நீங்க குட்டி பிள்ளைகள் தானே இவங்க பெரியவங்க அப்ப உங்களுக்கு பயமா இருக்கும் தானே அப்ப பயத்துல கூட போயிடலான்னு நினைப்பீங்களா இல்ல வேணாம் போக கூடாதுன்னு நினைப்பீங்களா போக கூடாது ரிதிஷும் போகல இல்ல அவனுக்கு கை தட்டில்லாமா சரி அவர் போகும்போது ஒண்ணு சொல்லியம் சார் தெரியுமா என்ன சொல்லியம் சாரு இங்க என்ன நடந்ததோ இது யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது சரி இப்போ அந்த பயமாக இருக்கும்ல ஒரு பெரிய ஒரு மிரட்டி இருக்காரு ஏதாவது சொன்னேனா பாரு அப்படின்னு மிரட்டி இருப்பாரு இப்போ நீ யாருக்கிட்டயே போய் சொல்லுவியா சொல்ல மாட்டியா ரித்தீஷ் சொல்லுவேன் யார்கிட்ட போய் சொல்லுவ எல்லாருக்கிட்டையும் பார்க்குற எல்லாருக்கிட்டையும் சொல்லுவியா ரித்தீஷ் யார்கிட்ட சொல்றான்னு கேட்கலாமா யார்கிட்டம்மா சொல்லுவேன் அம்மா கிட்ட போய் சொல்வியா சரி அம்மா கிட்ட சொன்னா அம்மா அதை வந்து சரியா வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்னவோ உனக்கு சொல்லுவாங்க இல்லையா பாதுகாப்பா இருப்பாங்க அதனால அம்மா கிட்ட சொல்வேன் ரிதிஷ்க்கு இன்னொரு தடவை கை தட்டலாமா அப்போ நீங்களும் கூட அனுஷ்கா உன் ஒரு பாட்டி கூப்பிட்டாங்க இல்லையா உனக்கு ஒரு தயக்கம் இருந்தது கொஞ்சம் சிரிப்பு சிரிப்பா வந்துச்சு ஒருவேளை போயிடலாமா பாட்டி வயசானவங்க தானே அப்படின்னு தோணுச்சு ஆனா ஆசிரியர் போக கூடாதுன்னு அதனால் அதனால மாட்டேன்னு சொல்லிட்டேன் குழப்பமா இருந்துச்சு இல்லையா குழப்பமே வேண்டாம் புதுசாக யாரும் தெரியாதவங்க தனியாக கூப்பிட்டா போகவே வேண்டாம் அது மட்டும் இல்லை அப்படி ஒன்று நடந்தால் நீயோ சந்தித்தோ என்ன பண்ணணும் அதுக்கப்புறம் போகக்கூடாது வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க அந்த இடத்த விட்டு சஞ்சி எழுந்தே போயிட்டான் போயிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் நீ யார்த்தியாவது சொல்லணுமா வேணாமா ஆ அப்போ இந்த மாதிரி பரிசு தரேன் அல்லது மிரட்டி கூப்பிட்டா அல்லது தனியாக வா விளையாடலாம் அப்படின்னு கூப்பிட்டா அல்லது உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் என்ன வேணுமோ கேளுங்க செய்கிறேன் அப்படின்லாம் சொல்லி கூப்பிட்டா கூட நீங்கள் முதல்ல அவங்க சொன்னாங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்ன என்னது மறுக்கணும் நோ முடியாது அப்படின்னு சொல்லணும் ரெண்டாவது என்ன செய்யணும் அந்த இடத்த விட்டு செல்லணும் மூணாவது என்ன செய்யணும் யார் யார்கிட்டயாவது போய் சொல்லணும் செய்வீங்களா இதுக்கு மேல சரி அப்ப நம்ம இன்னைக்கு நிறைய புதுசா கத்துக்கிட்டோம் இல்லையா இதுக்கு மேல நம்ம நம்மள ரொம்ப நல்லா பாதுகாத்துக்குவோமா பாதுகாத்துக்குவோம் தானே சரி கை தட்டலாமா வணக்கம் நான் உங்கள் டாக்டர் சுனில் சுனில்குமார் பேசுகிறேன் மருத்துவ உளவியல் நிபுணர் பொதுவாக கொரோனா காலகட்டத்தில் வந்து குழந்தைங்கள்லாம் வந்து ஸ்கூல்லாம் போகாமல் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை ரெண்டு வருஷம் ஜாலியாக வீட்டில் வந்து பொழுதை கழிச்சிட்டு வந்து வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு மனோபாவம் புது புத்தியில் எல்லாருக்குமே நிறைய இருக்குது ஆனால் உண்மை என்ன அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது குழந்தைங்க வந்து பெரும்பாலும் நிறைய வன்முறைகளுக்கும் தாக்குதல்களுக்கும் மனரீதியான துன்புறுத்தல்களுக்கும் உள்ளாகி இருக்காங்க அப்படின்றதான் ஆய்வுகள் காட்டுது சைல்ட் லைனோட ஆய்வு வந்து கொரோனா காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவிகிதம் குழந்தைங்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகிருக்கு அப்படின்றது அவங்களுடைய புள்ளி விவரங்கள் சொல்லுது பல நாடுகளில் நடந்த ஆய்வுகள் என்ன காட்டுதுன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதம் குழந்தைங்களிடையே இருக்கிற மனநல பிரச்சனைகள் வந்து அதிகமாக ஆயிருக்கு அப்படின்றது காட்டுது இந்த கொரோனா காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக குழந்தைங்க வந்து பள்ளிக்கு வராமல் ஒரு பெரிய ஒரு லேர்னிங் கேப் இங்கே நடந்திருக்கு அந்த லேர்னிங் கேப்பை கலையிறதுக்காக தமிழக அரசு வந்து எண்ணும் எழுத்தும் என்ற அந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க அந்த திட்டத்திற்கு கீழே இருக்கிற அந்த பாட உளவியல் ரீதியான ஒரு அணுகுமுறைக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க முக்கியமாக வாழ்வியல் திறனை மேம்படுத்துறதுக்கான பல சாப்டர்ஸ் அதில் இருக்குது அதில் குறிப்பாக வந்து பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு சாப்டர்ஸ் இருக்குது பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்களை வந்து குழந்தைங்க வந்து பொதுவாக தன்னை வெளிப்படுத்திக்கும் போது குறிப்பாக வந்து குழுவில் வெளிப்படுத்திக்கும் போது சில குழந்தைங்க குழுவில் வெளிப்படுத்திக்க தயங்குவாங்க சில பேர் தனியாகவும் உங்கள் வந்து வெளிப்படுத்தலாம் அதுக்கான சாத்தியக்கூறு நிறையவே இருக்குது அதுக்கு நீங்கள் மனதளவில் ப்ரிப்பேர்டாக இருங்க ஏன்னா மூணில் ஒரு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான அச்சுறுத்தல்கள் சீண்டல்கள் அத்துமீறல்கள் வந்து நடக்கிறதாக ஆய்வுகள் வந்து நம்மளுக்கு சொல்லுது ஸோ அந்த தருணத்தில் நம்ம வந்து காது கொடுத்து கேட்கணும் கவுன்சிலிங்கிறது வந்து நம்ம வந்து சொற்பொழி வாட்டுறதோ இல்லை நம்ம நிறைய புத்திமதிகளை சொல்கிறதோ நம்மளுடைய அனுபவங்களை பகிர்றதோ நிறைய அட்வைஸ் அப்புறம் மாரல் ஸ்டோரிஸை சொல்கிறதோ கிடையாது கவுன்சிலிங்கிறது வந்து காது கொடுத்து அவங்கள கேட்குறது அவங்க பேசுகிறத முழுமையாக உள்வாங்கிக்கிறது புரிஞ்சுக்கிறது அவங்கள நம்ம ஜட்ஜ் பண்ணாமல் இருக்கிறது ஏன்னா ஒரு மனிதனுடைய ரெண்டு பரிவர்த்தனைகள் நடக்கும்போது பொதுவாக நம்மளுக்குள்ள என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு நம்ம வந்து உதவணும் அவங்கள வந்து நம்ம வழிகாட்டணும் அவங்களுக்கு நம்ம ஒரு கலங்கர விளக்கமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு தன்மை நம்மளையும் மீறி நம்மளுக்குள்ளே வரும் இந்த விஷயங்களெல்லாம் நம்ம ரொம்ப கட்டுப்படுத்திக்கிட்டு நம்ம இங்கே வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா ஒவ்வொரு தனி மனிதனும் அவனுக்குள்ள அவன் மேம்படுறதுக்கான சாத்தியக்கூறு அவனுக்குள்ளேயே இருக்குது அதுக்கான சாத்தியக்கூறை நம்ம வெளிச்சூழலை உருவாக்கி கொடுக்கறது தான் இங்கே முக்கியம் ஸோ உங்களோட கவுன்சிலிங் வந்து அந்த மாதிரியான சூழலை அந்த குழந்தைங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறது தான் முக்கியமான ஒரு வேலை ஸோ இதில் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் வந்து காது கொடுத்து கேட்குறது ஸோ காது கொடுத்து கேட்குற அந்த தருணத்தில் குழந்தையோடைய உரிமை மாண்பு பாதுகாப்பு இந்த மூணு விஷயங்களை நல்லா ஞாபகம் வச்சிங்க இந்த மூணு விஷயங்களையும் ரொம்ப கவனமாக கருத்தில் நீங்கள் கொள்ளணும் இந்த மூணு விஷயங்களை நீங்கள் மீறி இந்த மூணு விஷயங்களை நீங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்காமல் குழந்தையோட நீங்கள் வந்து உரையாடுறது இல்லை அவங்களோட வந்து நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணுறது ஒரு பெரிய பலனை வந்து கொடுக்காது அப்போது நம்ம எதெல்லாம் செய்யக்கூடாதது அப்படின்னு எடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப டூ மச் எமோஷ்னலாக அட்டாச்சாயிரது சில குழந்தைங்களோட நம்ம வந்து அந்த பொறுப்பை க ஆரம்பிச்சிடுவோம் அந்த கதைகளை நம்ம சொல்லும்போது அவங்களுடைய அந்த பேட் மெமரிஸை வந்து அவங்க வெளி சொல்லும்போது அவங்கள கடந்து வந்த பாதையை வந்து நம்ம கேட்கும்போது நம்ம மைண்டு வந்து நிறைய நேரங்களில் வந்து பாதிக்கப்படலாம் அப்போ அதிகப்படியான ஒரு கவனம் நம்ம கொடுப்போம் அதிகப்படியான நேரம் நம்ம செலவிடுவோம் அந்த குழந்தைக்கு முழுமையாக நான் தான் அம்மாவாக இருக்க போகிறேன் இல்லை அப்பாவாக இருக்க போகிறேன் அந்த குழந்தைய வந்து நான் காப்பாற்ற போகிறேன் வாழ்க்கை பூரா நான் தான் வந்து வழிகாட்ட போகிறேன் அப்படின்ற விஷயங்கள் நம்ம அதுக்குள்ளே போக போய் நம்ம நம்மளை சிக்கிக்காமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அடுத்ததாக நம்ம வந்து குழந்தைங்களுடைய அந்த ஸ்டோரி அவங்க சொன்ன ஸ்டோரிஸை வந்து கான்ஃபிடென்ஷியாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா கவுன்சிலிங்கில் வந்து சொல்கிற விஷயங்கள் அந்த குரூப்லேயோ இல்லை தனிப்பட்ட முறையிலேயோ உங்கள் கிட்டே வந்து பகிர்ந்துக்கிற அந்த கதைகளை வந்து மற்ற டீச்சர்ஸ்கிட்டையோ இல்லை மற்ற மாணவர்கள்கிட்டையோ அந்த விஷயங்களை நீங்கள் வந்து பேசக்கூடாது ஸோ அந்த கான்ஃபிடென்ஷியாலிட்டின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் தான் ஒரு குழந்தைக்கு வந்து தன்னை வெளிப்படுத்திக்கிறதுக்கான ஒரு வெளிச்சூழலை அங்கே உருவாக்கும் அந்த வெளிச்சூழலை அந்த உருவாக்கும் போது தான் அந்த குழந்தை வந்து மனம் விட்டு அங்கே பேசுகிறதுக்கான வாய்ப்பு அங்கே இருக்குது ஸோ டீச்சர்ஸ் நீங்கள் வந்து ஒரு கவுன்சிலராக இங்கே இருந்தாலும் அப்போது அதில் இருக்கிற டூஸ் என்ன டோன்ஸ் என்னன்றது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும் குழந்தைகளிடம் பாதுகாப்பான தொடுதல் பாதுகாப்பற்ற தொடுதல் குறித்து உரையாடும்போது மிகுந்த கவனமாக இருங்கள் அன்பானவர்களின் தொடுதலையும் தவறுதலாக புரிந்து கொள்ளும் விதத்தில் பேசிவிடாதீர்கள் பேசி முடித்த பின்னும் சில குழந்தைகளுக்கு குழப்பம் இருந்தால் அடுத்தடுத்த உரையாடலை இயல்பாக மேற்கூறிய கருத்தை கொண்டு சேருங்கள் இது போன்ற உரையாடல்களின் போது ஏதாவது பாதிக்கப்பட்ட குழந்தை தங்களைப் பற்றி ஒருவேளை உங்களிடம் பேச முன் வந்தால் பிறர் முன் உரையாடாமல் தனியாக அழைத்து சென்று உரையாடுங்கள் குழந்தையின் பாதிப்பு குறித்து பிறரிடம் பேசாதீர்கள் குழந்தையிடம் குழந்தை சார்ந்த தகவல்கள் ரகசியமாக வைக்கப்படும் என்று உறுதியளியுங்கள் தவறுக்கு குழந்தைதான் காரணம் என அவர்களை குற்றம் சாட்டாதீர்கள் குழந்தை அந்த சிக்கலிலிருந்து வெளிவர தேவையானவற்றை மிக நிதானமாக பொறுப்புணர்வுடன் கையாளுங்கள் இதனுடன் இணைக்கப்பட்டுள்ள மனநல நிபுணரின் காணொலியை முழுமையாக பாருங்கள் அதன் பின் உங்கள் குழந்தைகளுடன் உரையாடுங்கள் தன் பாதிப்பு குறித்து பெரியவர்களிடம் பேச முடியாத சூழலில் இருந்தால் பாதுகாப்புக்கான தொடர்பு எண்களை குழந்தைகளிடம் கூறி தொடர்பு கொள்ள வழிகாட்டுங்கள் உங்களைப் போலவே அவர்களும் தகவல்களை இரகசியமாக பாதுகாப்பார்கள் என்ற உறுதியை குழந்தைகளுக்கு அழியுங்கள்